Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான பலாப்பழத்தை வச்சு pudding cake எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, உங்கள் வீட்டில் பலாப்பழம் இருந்தாலே போதும், இந்த pudding cake ரெசிபியை நீங்களும் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இந்த பலாப்பழம் pudding கேக்கை நீங்கள் சாப்பிடும்போது வாயில் போட்டதே தெரியாமல் கரைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் ஒரு 30 நிமிஷம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அதே ஃபீல் கிடைக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? அதுக்கு நான் இப்போ ஒரு 5 பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பலாப்பழத்தில் நடுவில் இருக்கிற அந்த பலா கொட்டையை எடுத்துருவோம். பலா கொட்டையெல்லாம் எடுத்த பிறகு இந்த பழத்தை சின்ன சின்ன பீசஸாக முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பலாப்பழம் சாஃப்டாக இருக்கிறதுனால சட்டுன்னு அரைப்பட்டுரும். அதனால ஒரு 2 செகண்ட் மட்டும் அரைச்சா போதும். அதுக்கு முன்னாடி இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்குங்க. பலாப்பழம் ஏற்கனவே ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால நான் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்க பலாப்பழம் அதிகமான இனிப்பு இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட சுகர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பலாப்பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு pudding cake செய்கிறப்ப இது தேவைப்படும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது சட்டுன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பபிள்ஸாக இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. என்னதான் ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணி கலந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்த தண்ணியை சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுட்டு கட்டிப்பட விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இது திரண்டு கெட்டியாக ஆரம்பிக்கும். இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பலாப்பழம் pudding கேக்கை எந்த பவுலில் செய்ய போகிறோமோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் pudding cake சின்ன சின்ன பவுலில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் இன்றைக்கி 3 பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பலாப்பழம் புட்டிங்கை 3 பவுல்லையும் ஈக்குவலாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லா பவுல்லையுமே ஈக்குவலாக இந்த பலாப்பழம் புட்டிங்கை போட்டாச்சு. இப்போ எல்லா பவுலையுமே எடுத்து லைட்டாக இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதே போல் எல்லா பவுலையுமே நம்ம சரி செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பவுல்லையுமே ஈக்குவலாக இந்த பலாப்பழ புட்டிங்கை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் இன்னொரு லேயர் புட்டிங்கும் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி பலாப்பழம் மட்டும் இல்லாமல் இதில் தேங்காய் பாலும் சேர்த்து பண்ண போகிறேன். அதுக்கு இன்னொரு லேயரில் நான் புட்டிங் ரெடி பண்ணிக்க போகிறேன். பலாப்பழம் தேங்காய் பால் ரெண்டும் சேர்ந்த டபுள் லேயர் புட்டிங் கேக் தான் செய்ய போகிறோம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் ஏற்கனவே தேங்காய் பால் ரெடி பண்ணி அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தேங்காய் பாலை கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தேங்காய் பால் வந்து சீக்கிரமாக முறிஞ்சு போயிடும். அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பாருங்கள், தேங்காய் பால் சுற்றிலும் கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு முறை கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காய் பாலுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை சுகர் கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு சின்ன பவுல் எடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் கலந்தெடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் கூட நல்லா சுகர் கலந்து வந்துருச்சு. அடுத்ததான் இதில் நம்ம இப்போ தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே கட்டிப்பட விடாமல் அடுப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தேங்காய் பால் கூட சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பலாப்பழம் புட்டிங் ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இந்த தேங்காய் பால் புட்டிங்கையும் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே ரெடி பண்ணி வச்சுருக்க பவுலில் சேர்த்துருங்க. அப்போ தான் கரெக்டான லெவலுக்கு வரும். பாருங்கள், இப்போ பலாப்பழம் புட்டிங் நல்லா செட்டாகி வந்துருச்சு. அது மேலே இந்த தேங்காய் பால் புட்டிங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 3 பவுல்லையுமே ஈக்குவலாக தேங்காய் புட்டிங்கையும் சேர்த்துட்டு இப்போ ஏற்கனவே நம்ம பலாப்பழம் புட்டிங்கை எப்படி ஈக்குவல் பண்ணி வச்சோமோ அதே போல் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஈக்குவல் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக செட் ஆகி வந்துடும். சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி செட் பண்ணிடுங்க. அப்போ தான் ஈக்குவலாக நம்மளால் செட் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ எல்லா புட்டிங்கையுமே நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். வெளியில் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு 30 நிமிஷம் வைங்க. 30 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான புட்டிங் கேக் ரெடியாகி வந்துடும். இது அப்படியே நல்லா ஒரு 20 நிமிஷம் வெளியிலே இருக்கட்டும், ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெளியில் 20 நிமிஷம் வச்சுட்டு 30 நிமிஷம் ஃப்ரிட்ஜிலையும் வச்சு நல்லா ஆறிடுச்சு. இப்போ புட்டிங் கேக்கும் நமக்கு பக்காவாக ரெடியாகி வந்துருச்சு. இதை நம்ம இப்போ 2 லேயர் வச்சு செஞ்சுருக்கோம். இந்த புட்டிங் கேக்கை ஈஸியாக அந்த பவுல்லேருந்து எடுத்துடலாம்.
இப்போ இந்த பவுல் எல்லாத்தையும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ஒரே ஒரு பவுல் மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கவுத்து போட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விடுங்க. நமக்கு pudding cake வந்து அழகாக கலண்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்கிற எல்லா புட்டிங் கேக்கையும் எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக பலாப்பழம் தேங்காய் பால் ரெண்டையும் வச்சு சூப்பரான pudding cake நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து சாப்பிடும்போது கடைகளில் விற்கக்கூடிய ஜெல்லி ஐஸ்கிரீம் இதெல்லாம் தோற்று போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை லைட்டாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக நடுவில் ஃப்ரூட் ஜாம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக நட்ஸும் போட்டு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தாவை தான் கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே போல் நல்ல நல்ல வீடியோவாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய்.